கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Eternal Holy Spirit Ministries வழியாய் கர்த்தருடைய ஓய்வு நாளிலே கர்த்தரை ஆராதிக்க கூடி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், உங்களை வரவேற்கிறோம். ஹல்லேலூயா. ஆமென். சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமென். இந்த நாள் எந்த நாள்? கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். ஹல்லேலூயா. ஆமென். ஓய்வு நாளை மாத்திரம் ஆமென் நம்ம ஆசரிக்க மறக்கவே கூடாது. எல்லா நாளும் நம்ம ஆசரிக்கலாம். ஆனால் இந்த நாளை தேவனாகிய கர்த்தர் அவருடைய விரலினாலே எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படியானால் இதை ஏன் ஆண்டவர் நமக்கு கட்டளையாய் கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் இந்த நாளை மறவாதபடிக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் கர்த்தருக்கு முன்பாக நாம் எவ்வளவு கீழ்ப்படிகிறோமோ ஆமென் தேவன் ரொம்ப ரொம்ப பிரியப்படுவார். ஹல்லேலூயா. இப்பெல்லாம் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு இப்படிதானா அப்படிதானா, ஓய்வு நாள் எல்லா நாளும் ஓய்வு நாள் தானே, அந்த நாள் தான் ஓய்வு நாள் இல்லை, எப்படி வேணாலும் வியாக்கியானம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ஹல்லேலூயா நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே நீ இஸ்ரவேலுக்கு மாத்திரம் தேவனாய் இல்லை, நீ மனுஷருக்கும் மனுஷிக்கும் தேவனாய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த நாளிலே நான் ஆசரிப்பேன், நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மனுஷர்களை நம்பாதபடி கர்த்தருடைய வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா, நான் கீழ்ப்படி ஆண்டவரே, நான் கீழ்ப்படிவேன் ஆண்டவரே. உம்முடைய வேதத்துல எனக்கு நீ எழுதி கொடுத்திருக்கிறீர்னா எனக்கு உண்மையாகவே அது நன்மை என்று நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. தேவனுடைய கட்டளையின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்துக்கும் அவன் தேவனாகிய கர்த்தர் சந்ததியை அவன் நீடித்து ஆசீர்வதிப்பார், நீடித்து வாழும்படி ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார். சின்னவனாகிலும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாக நடப்பிப்பேன். எல்லாரையும் ஆண்டவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு மாத்திரம்தான் அவர் தேவன் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வலோகத்தின் ராஜா, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி. தேவன் நமக்கு தந்த கட்டளைகளை வாசிப்பதற்கு முன்பாக நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டி ஆனவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் மட்டுமே எங்களை பாதுகாத்தீரே. எத்தனை போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், மாந்திரிகள், பில்லி சூனியங்கள் நிர்மூலமாகும்படி எழும்பின எல்லா சர்ப்பத்தின் வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி இம்மட்டும் ஜீவனோடு கூட வைத்தவரே, உம்முடைய பொற்பாதங்களை முத்தமிட்டு பணிந்து கொள்கிறோம். ஆட்டுக்குட்டியானவரே, எல்லா வியாதியின் பிடியிலிருந்து, மரணத்தின் பிடியிலிருந்து தேவனாகிய கர்த்தர் இக்கட்டு நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் நீர் அந்த ஒவ்வொரு தேவ ஜனத்துக்கும் நீர் சுகத்தை தந்து ஜீவனை தந்து இந்த நாளிலே உம்மை காணும்படி ஆராதிக்கும்படி தேவனாகிய கர்த்தர் கூடி வர செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தை என் தேவனாகிய கர்த்தருடைய மகிமையினாலே நிரப்புவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படி செய்வீராக. எங்களுடைய குற்ற குறைகளை பாவங்களை நீர் மன்னியும் ஆண்டவரே. எங்களுடைய குற்றங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களுடைய அக்கிரமங்களை நீர் மன்னிப்பீராக. பிதாக்களுடைய அக்கிரமத்தை எங்களை விட்டு அகற்றி போடுவீராக. பின்தொடர்ந்து வராதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் எங்களை நீர் விடுதலையாக்கி விடுதலையோடு கூட இளைப்பாறுதலை நாங்கள் கண்டடைந்து உம்மை ஆராதிக்க என் தேவனாகிய கர்த்தர் இந்த மனமகிழ்ச்சி நாள் என்று சொன்னீரே. உண்மையாகவே நாங்கள் மனமகிழ்ச்சியோடு கூட நாங்கள் உம்மை ஆராதிக்க என் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, நீ நல்லவர், நீ வல்லவர், நீ போதுமானவர். அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீ சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களில் எங்களுக்கு இரக்கமும் கிருபையும் தருவீராக. உம்முடைய பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் எங்களையும் நீர் விடுதலையாக்கும். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆராதனைக்கு விரோதமா எழும்புகிற வலு சர்ப்பத்தினுடைய எல்லா கிரியைகளும் தடைகளையும் தொந்தரவுகளையும் தேவனாகிய கர்த்தர் அழித்து விடுதலையோடு கூட நாங்கள் செபிக்க ஆராதிக்க நீர் உதவி செய்யுங்க. உங்க ரத்தத்துக்குள்ளாக உம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவன் கட்டளைகளை நாம் சேர்ந்து வாசிப்போமா? தேவன் பேசி சொல்லி சின்ன பிள்ளைகள்லாம் போனெல்லாம் கீழே வச்சுட்டு ஆமென், தேவனுடைய கட்டளை பயபக்தியா நம் வாயினாலே நம்ம உச்சரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவன் பேசி சொல்லி சகல வார்த்தைகளுமான உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறதற்கு ஒப்பான ஒரு சுரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்க வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகள் எல்லாம் நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயானாலும் குமாரனாலும் உன் குமாரத்தி ஆனாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரி ஆனாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசலில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார். ஆமென். ஹல்லேலூயா.
ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம் 92. கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் 10 நரம்பு வீணையினாலும் தம்புருவினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினாலும் காலையிலே உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். கர்த்தாவே, இந்த செய்கைகளால் என்னை மகிழ்ச்சி ஆக்கினீர். உமது கரத்தின் கிரியைகளை நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். கர்த்தாவே, இந்த கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான். துன்மார்க்கர் புல்லைப் போல தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கு ஏதுவாகும். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராய் இருக்கிறீர். கர்த்தாவே, உம் சத்துருக்கள் அழிவார்கள், உம் சத்துருக்கள் அழிந்தே போவார்கள். சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். சத்துருக்களுக்கு நேருவதை என் கண் காணும். எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேருவதை என் காது கேட்கும். நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவை போல் வளருவான். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்று விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா, ஆமென். இந்த நாளில கூட தேவனாகிய கர்த்தரை நாம் ஆராதிக்க போகிறோம். ஓய்வு நாள்ல பாத்தீங்கன்னா இது வந்து இஸ்ரவேலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரவேலில் ஓய்வு நாள தேவன் தந்தார், ஆனா நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. ஓய்வு நாள் அப்படின்னு சொல்லி சண்டே நீங்க ஆசரிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க சாட்டர்டே ஆசரிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆமென். இதுல சாட்டர்டே ஓய்வு நாள் கிடையாது. உண்மையான ஓய்வு நாள் கர்த்தர் உயிர்த்தெழுந்த நாள்னு சொல்லி சண்டேன்னு சொல்லி அது ஓய்வு நாள் ஆசரிக்கிறவங்களா இருந்தாலும் நீங்க இருந்தாலும் சரி, எதுவானாலும் சரி, இந்த ஓய்வு நாள்ல தேவனாகிய கர்த்தர் எதற்காக அந்த ஓய்வு நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஆமென் பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. 10 கட்டளைகளிலே 9 கட்டளைகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கட்டளையை ஆண்டவர் அழித்து விட்டார் என்று சிலரும், ஆமென், ஓய்வு நாளெல்லாம் இப்ப எல்லா நாளும் ஆசரிக்கலாம், அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சில பேரும் ஒரு கூட்டத்தாரும், அதெல்லாம் சில பேர் அது இஸ்ரவேல் தேசத்தாருக்கு யூத ஜனங்களுக்கு தான் தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார் அப்படின்னும், ஆமென், இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் அதை இயேசு கிறிஸ்து அதை மாற்றி போட்டார் என்று சொல்லி ஓய்வு நாளை ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லி, ஆமென், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக போதித்தாலும் சரி, எதுவானாலும் சரி, ஹல்லேலூயா, ஆமென், க்ளோரி. இப்ப நம்மெல்லாம் அதை ஆசரிக்க வேண்டாம் அப்படின்னு வாக்குவாதம் சண்டைகளும், அது சனிக்கிழமை தான் ஞாயிற்றுக்கிழமை தான், சனிக்கிழமை தான் ஞாயிற்றுக்கிழமை தான், எந்த நாளா இருந்தா என்ன, ஏன் கோபம் வருது? சனிக்கிழமை நினைச்சு ஓய்வு நாள் உண்மையான மெய்யான ஓய்வு நாள் சனிக்கிழமை தான் என்பது பிதாவாகிய தேவன் எழுதி கொடுத்த கட்டளைகள். ஹல்லேலூயா, ஆமென். அப்ப அந்த நாளை நினைச்சு சனிக்கிழமை தான் ஓய்வு நாள் தேவன் வேதத்துல எழுதி கொடுத்திருக்கிறான்னு சொல்லி அந்த நாள்ல ஆமென் ஆராதிக்கிறவர்கள் பாதாளத்துக்கு போயிடுவாங்களா?
நான் உங்களை பார்த்து தான் கேட்கிறேன். ஹல்லேலூயா. அப்போ இஸ்ரவேல் ஜனம் ஓய்வு நாள சனிக்கிழமை யூதர்கள் அது ஆசரிக்கிறாங்க. அப்போ அந்த நாள்ல இங்க ஒரு ஆத்துமா உட்காந்து, ஆமென், குளோரி, ஆராதிக்கிறவர்கள் பாதாளத்துக்கு போய் விடுவார்களா? இல்ல, அவங்களுடைய விசுவாசம் அது. ஆண்டவரே, இது ஓய்வு நாள்னு சொல்லி நான் ஆராதிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப இஸ்ரவேல் யூதர்கள் வந்து ஓய்வு நாளே ஆசரிக்கிறாங்கன்னு, ஆமென். அப்ப அவங்க கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஆராதிக்கிறாங்க. அதே அந்த நாளை நினைச்சு இங்க ஒரு ஆத்துமா ஓய்வு நாள ஆராதித்தா அவங்களுக்கு விரோதமா எழும்பக்கூடாது. அவங்க விசுவாசம். ஆண்டவர் வந்து, ஏம்மா நீ சனிக்கிழமை ஓய்வு நாள்னு சொல்லி ஆசரிச்ச, அதனால நீ பாதாளத்துக்கு போ, என் கட்டளை கீழ்ப்படியலன்னு சொல்லி ஆண்டவர் அனுப்பிடுவாரா? அனுப்ப மாட்டார். அவங்க விசுவாசம், உன் விசுவாசம் பெரியது. அவங்க வந்து இஸ்ரவேலரா, ஆவிக்குரிய இஸ்ரவேலரா ஆண்டவர் மாற்றினார் என்று சொன்னால் அவங்களோட விசுவாசத்தை ஆண்டவர் கனம் பண்ணுவார் தான். ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு, ஆமென், குளோரி, சண்டை போடக்கூடாது நம்ம. அப்ப ஓய்வு நாள்ல பிதாவாகிய தேவன் எழுதி கொடுத்தார். அந்த ஓய்வு நாள்ல வந்து நம்ம வந்து வியாக்கியானம் பண்றதுக்கு நமக்கு தகுதி இல்லை. நம்மை தாழ்த்த வேண்டும். எதற்காக எழுதி கொடுத்தாருன்னு சொல்லி ஓய்வு நாளுடைய மகத்துவங்களை சண்டே ஆசரிச்சாலும் சரி, சாட்டர்டே ஆசரிச்சாலும் சரி, அதனுடைய ஆழங்கள், இந்த ஓய்வு நாளுடைய ரகசியங்கள், ஓய்வு நாளுடைய நன்மைகள், பயன்கள் ஏன் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார் ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? இல்லை. யாத்திராகமம் 12வது அதிகாரம், 12வது அதிகாரத்துல நாம் எடுத்து வாசிக்கும் பொழுது அங்கே தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்றாரு? எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படி தேவ ஜனத்துக்கு மோசேயின் மூலமாய் தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்றார். அந்த ராத்திரியிலே, 12வது வசனம், அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர்கள் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேறாக இருக்கிறவைகளெல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். ஹல்லேலூயா. எகிப்தின் தேவர்கள் மேல் நீதி செலுத்துவேன். அப்ப எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படி, ஓய்வு நாளிலே நம்மை பரிசுத்தமாக்கும்படி, நம்முடைய ஆத்துமாவை நித்திய ஜீவனுக்கு சுதந்தரித்துக் கொள்ளும்படி அந்த நாளிலே நம்முடைய ஆத்துமாவை தாழ்த்தி அவர் சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மை என்ன செய்றாரு? நம்முடைய பிள்ளைகளாய் இதுவரைக்கும் நம்ம அறிக்கையிடுகிற ஓய்வு நாள் என்பது என்ன? நம் குற்றங்கள், தாயின் கருவிலிருந்து வெளிவந்த நாள் முதல் நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் அறிக்கையிட்டு, ஆமென், நம்மளை தாழ்த்தி அப்பா கிட்ட நம்ம சொல்லணும். சொல்ல சொல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே மன்னிக்கிற தேவன். ஒரு சகோதரர் வந்து சொன்னார், நான் இன்னைக்கு பாவம் செய்யறேன், நான் உடனே வந்து மனஸ்தாபப்படுறேன், திரும்பவும் அதே பாவத்தை நான் செய்யறேன், நான் மனஸ்தாபப்படுறேன், அந்த பாவத்தை செய்யாம என்னால இருக்க முடியல, நான் மனஸ்தாபப்படுறேன், உடனே ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை மன்னிக்கிற தேவன் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் இது பாவம் என்ற உணர்வு நமக்கு இருக்கிறது இல்லையா? அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை விட்டு விலகுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அதுக்குதான் இந்த நாளிலே நாம் அவரை பாட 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 நம்மளால முடியாத, ஆமென், கண்ட்ரோல் பண்ண முடியாத சரீரத்தினுடைய பலவீனங்கள் எல்லாம் இந்த நாளிலே கர்த்தர் முறியடிப்பார். யாராவது எந்த ஒரு பரிசுத்தவானாலும் அவருடைய பலத்திலே, என் பலத்திலே நான் போய் இந்த ராஜாக்களை நான் முறியடித்தேன், இந்த தேசத்தை நான் பிடித்தேன் என்று சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை. அவருக்கு முன்பாக கர்த்தர் கடந்து போயிருப்பார். ஹல்லேலூயா. தேவனுடைய பலத்தோட தேவனுடைய அபிஷேகத்துல போய் அந்த தேசத்தையோ, ஆமென், தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பார்கள். அதுக்கு தான் இந்த நாளில கர்த்தரை நாம் போற்றி பாடி ஆராதிக்க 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 கர்த்தர் நமக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்களை அவர் முறியடிப்பார். ஹல்லேலூயா. ஆமென். அப்ப இஸ்ரவேல் தேசத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இந்த ஓய்வு நாள், ஆமென், இந்த ஓய்வு நாள் இந்த வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அப்படி தொடங்கும் போது அப்படின்னா எந்த இஸ்ரவேல் யூதர்கள் எங்க இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, எக்காளத்தை ஊதுவார்கள். அந்த எக்காள சத்தத்தை கேட்ட உடனே எந்த மனுஷன் மனுஷி எங்க இருந்தாலும் என்ன செய்வாங்களா, அங்க வந்துருவாங்க. ஆமென். ஓய்வு நாள தொடங்கிடுச்சு, நம்ம ஆசரிக்கணும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளா இந்த வேலையெல்லாம் நிறுத்திட்டு என்ன பண்ணுவாங்க? கர்த்தரோடு கூட சேர்ந்து கொள்ள வந்து வீட்டு வாசலுக்கு வந்துருவாங்க. எங்க இருந்தாலும் வந்துருவாங்க. வந்த உடனே அவங்களுக்கு திராட்சை ரசம் பரிமாறப்படும். அந்த திராட்சை ரசத்தை குடித்து விட்டு, அல்லேலூயா, சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க? அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க? அப்புறமா வீட்டுக்குள்ள பிரவேசித்து என்ன செய்வாங்க? அப்பத்தை சாப்பிடுவார்கள். ஆலயத்திலே, ஆமென், ஆராதனைகள் நடக்கும். மறுநாள் சனிக்கிழமை இஸ்ரவேல் தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா ஜெப ஆலயத்திலும் விசேஷித்த ஆராதனை, ஓய்வு நாள் ஆராதனை ஆராதிப்பார்கள். ஆமென். சமாதானம், தேவ சமாதானம். இன்னைக்கு இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமா எழும்புகிற எந்த தேசமோ, எந்த ராஜாக்களோ, எந்த அதிகாரியும், எந்த கண்ட்ரியும் வெட்கப்பட்டு தானே போறாங்க. ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தருடைய ஸ்தலம், கர்த்தர் அதை அழிக்கவும் அதை கட்டவும் அவருக்கு மாத்திரம்தான் அதிகாரம் உண்டு. அது போலதான் இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தரை நம்ம விடாதபடிக்கு அவரை சார்ந்து கொள்வோம். ஹல்லேலூயா. ஆமென். க்ளோரி. இந்த ஓய்வு நாளிலே கர்த்தரை ஆராதித்து இன்னும் அதிகமாய் அவருடைய கிருபை பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.